வாசிப்பா.
இரு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் கடலில் பயணம் செய்கின்றன.
ஸ்டாப். இரு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் பயணம் செய்கின்றன. ஃபர்ஸ்ட் இரண்டு கப்பல்கள், இங்க ஒரு கப்பல், இங்க ஒரு கப்பல். அப்ப ஃபர்ஸ்ட் இதுக்கு தான் பேர் வைக்கணும், ஏ
பி.
ஓகேவா? இரண்டு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரண்டு பக்கங்களிலும். அப்ப கலங்கரை விளக்கத்துக்கு ரெண்டு பக்கம்னா கலங்கரை விளக்கத்தை நான் எங்க போடணும்? சென்டர்ல. அப்ப சென்டர்ல போறோம். அப்போ இது ஏபின்னு பேர் வச்சேன்னா கலங்கரை விளக்கத்தை என்ன பேர் வச்சேன்?
C D.
C மட்டும் சொல்லணும், C.
C D.
ஓகேவா? போட்டாச்சு. அடுத்தது
இரு கப்பல்களிலிருந்து கலங்கரை விளக்கத்தின் உச்சியின் ஏற்ற கோணங்கள் முறையே
இரண்டு கப்பல்களில் இருந்து கலங்கரை விளக்கத்தின் உச்சியின் ஏற்ற கோணம். ஏற்ற கோணம்னா இங்க இருந்து நான் பாக்குறேன், ஏற்றி பாக்குறேன், அது என்ன கோணம்?
ஏற்ற கோணம்.
அப்ப எங்க இருந்து பாக்குறேன்? ஏயிலிருந்து டிய பாக்குறேன்.
பியிலிருந்து டியை பார்க்குறேன்.
இது என்ன கோணம்? ஏற்ற கோணம்.
ஏற்ற கோணம்.
வரைய முடியல, அதனால நான் மேல இருந்து கீழே வந்துட்டேன். ஆக்சுவலா கீழே இருந்து மேல பாக்குறேன் நான். ஓகேவா? முறையே ஃபர்ஸ்ட் எதனது கோ ஏவுல தானே பார்த்தேன்.
Yes miss.
அப்ப இங்க கோணத்தை குறிக்கணும்னா கண்டிப்பா கலங்கரை விளக்கத்தினுடைய அந்த பேஸு, ரெண்டு கப்பல்கள் எல்லாமே என்ன பண்ணும்? ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கும், ஒரே மட்டத்துல தான் இருக்கும். அப்ப என்ன பண்ற, சேர்த்துடலாமா?
Yes miss.
அப்ப இங்க இருந்து பாக்குறேன், ஃபர்ஸ்ட் இருந்து போட்டதா முறையேன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் போடு, ரெண்டாவது கொடுத்ததுக்கு என்ன டிகிரின்னு கொடுத்துட்டாங்க.
ரெண்டாவது முப்பது டிகிரி, நாற்பத்தி ஐந்து டிகிரி.
இங்க ஆ முப்பது டிகிரி மற்றும் நாற்பத்தி ஐந்து டிகிரி ஆகும். அடுத்தது
கலங்கரை விளக்கத்தின் உயரம் இருநூறு மீட்டர் எனில்
ஓகே, கலங்கரை விளக்கத்தின் உயரம். கலங்கரை விளக்கத்தினுடைய உயரம் எதுப்பா?
சிடி
கலங்கரை விளக்கத்தின் உயரம் என்னது?
சிடி
அப்ப சிடி எத்தனைன்னு சொல்லிட்டாங்க.
இருநூறு மீட்டர்.
அப்ப இந்த பக்கம் அளவு என்னன்னு குறிக்கிறேன், இருநூறு மீட்டர்.
இருநூறு மீட்டர்.
அப்புறமா எழுதிக்கிறேன் இருநூறு மீட்டர் எனில்
இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவை காண்க.
இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு என்னமா?
ஏபி
அவ்வளவுதான். இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு.
ஏபி
இப்ப ஏபி கண்டுபிடிக்கணும்னா இதுல பாருங்க எத்தனை செங்கோண முக்கோணம் இருக்கு. இதான் செங்குத்தா இருக்குது. அப்ப இதை அடிப்படையா வச்சு எத்தனை செங்கோண முக்கோணம்?
இரண்டு.
ரெண்டு செங்கோண முக்கோணம். ஏன்னா செங்குத்தா ஒரு கோடு இருக்கு, இது ஒரு செங்கோண முக்கோணம், இங்க ஒரு இந்த பக்கம் இந்த ஒரு செங்கோண முக்கோணம், இந்த பக்கம் ஒரு செங்கோண முக்கோணம்.
செங்கோண முக்கோணம்.
முக்கோணம் எத்தனை இருக்குதான்னு கேட்டா மொத்தம் முக்கோணம் எத்தனை இருக்கா?
மூணு.
செங்கோண முக்கோணம் எத்தனை இருக்கு?
ரெண்டு.
தோறு முக்கோணம், தோறு முக்கோணம், ஃபுல்லா தெரிஞ்சா தோறு முக்கோணம், மூணு முக்கோணம். ஆனா செங்கோண முக்கோணம் எத்தனை தான் இருக்கு?
ரெண்டு.
ரெண்டு தான் இருக்கு. அப்ப இந்த செங்கோண முக்கோணத்துக்கு வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த தீட்டாவுக்கு எதிரில் இருக்கிற பக்கம் பேர் என்ன?
கர்ணமா?
எதிர்பக்கம்.
தீட்டாவுக்கு கோணத்துக்கு எதிரில் இருக்கிற பக்கம் எதிர்பக்கம். இந்த கோணத்துக்கு எதிரில் இருக்கிற பக்கம் அப்ப இது என்ன பக்கம்?
எதிர்பக்கம். அடுத்துள்ள பக்கம்.
அப்ப இது என்ன பக்கம்?
அடுத்துள்ள பக்கம்.
அப்போ இதையும் சி ஏசியும் சிபியும் கூட்டினாதான் எனக்கு என்ன கிடைக்கும்?
ஏபி கிடைக்கும்.
ஏபின்றது என்னது? இரு கப்பல்களுக்கு
இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு.
ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுத போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எதிர்பக்கம் இருக்குது, அடுத்துள்ள பக்கம் எனக்கு தெரியாது. எதிர்பக்கத்தையும் அடுத்துள்ள பக்கத்தையும் கொண்ட கோணம் முக்கோண முக்கோணவியல் கோண அளவு என்னது?
Tan theta.
அப்ப சொல்லுங்க, tan theta equal to
Tan theta equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம்.
எதிர்பக்கம் பை
அடுத்துள்ள பக்கம்.
இப்போ tan தீட்டாவின் மதிப்பு என்னது?
Tan முப்பது
ஆ
equal to
tan theta முப்பதுக்கு எதிரில் என்ன இருக்கு?
இருநூறு பை
அடுத்துள்ள பக்கம் என்னது? Tan முப்பது டிகிரியின் மதிப்பு என்னன்னு சொல்லுங்க.
ஒன்று பை ரூட் மூணு.
ஒன்னு பை இங்க என்ன குறி?
ரூட் மூணு ஈக்குவல் டு இருநூறு by A C.
என்னது? எனக்கு ஏசி தேவை. இந்த பையில இருக்கிற ஏசி இந்த பக்கம் வந்துச்சா
Into A C.
பிளஸ்ஸா?
Into A C.
தமிழ்ல சொன்னா சொல்வீங்க. வகுத்தலா இருக்கிற ஏசி இந்த பக்கம் வந்தா இப்ப நீங்க சொல்லுங்க, இது
பெருக்கலாம். வகுத்துல வகுத்துல இருக்கிற ரூட் மூணு சமக்குறிக்கு அந்தாண்ட போனா
வகுத்தலா இருக்கிற ரூட் மூணு அந்த பக்கம் போனா ஓர் ஏசி
பெருக்கலாம். ஏசி ஈக்குவல்
என்ன இருக்குதுங்க?
இரநூறு
வகுத்தலா இருக்கிற ரூட் மூணு அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல் போட்டாலும் ஒண்ணு போடா கட்டி ஒண்ணு, இருநூறு இன்ட்டு ரூட் மூணு எழுதும் போது தானே எழுதணும்.
பெருக்கலாம். ரூட் மூணு
இப்போ ஏசிய ஏசிக்கு பதிலாக என்ன எழுதலாம்? இரநூறு ரூட் மூணு எழுதிக்கிட்டா
எஸ் மிஸ்.
உங்களுக்கு ஒரு டெக்னிக் தெரியும். நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்குதுன்னா எதிர்பக்கம் என்னவா இருக்கும்? அதுதான் என்ன பக்கம்?
அடுத்துள்ள பக்கம்.
அடுத்துள்ள பக்கம் என்ன இருக்குதோ அதுதான் என்னது?
எதிர்பக்கம்.
ஏன்னா டேன் நாற்பத்தஞ்சு டிகிரியின் மதிப்பு என்னது?
ஒன்று
ஒண்ணுன்னா ரெண்டுமே எப்படிதான் இருக்கும்?
சமமா இருக்கும்.
இப்ப அடுத்தது போலாமா?
Yes miss.
எதை கண்டுபிடிக்க போறோம்?
சிபி
சிபி. எத்தனை டிகிரி? டேன்
நாற்பத்தி அஞ்சு டிகிரி.
சொல்லுங்க பார்க்கலாம்.
நாற்பத்தி ஐந்து டிகிரி ஈக்குவல் டு
ஆ நாற்பத்தஞ்சு டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை
அடுத்துள்ள பக்கம்
அப்படியே இங்க எடுத்து மேல எதிர்பக்கம் என்ன இருக்குது?
இரநூறு பை சிபி.
பை பை
இரநூறு பை சிபி.
டேன் நாற்பத்தஞ்சு டிகிரியின் மதிப்பு
ஒன்று ஈக்குவல் டு இரநூறு பை சிபி.
வகுத்தலா இருக்கிற சிபி இந்தாண்ட பக்கம் வந்தா ஓர் சிபி.
பெருக்கலாம் மாறும். சிபி டு இரநூறு
அப்ப சிபி ஈக்குவல் டு என்ன எழுதலாம்?
மீட்டர்.
இப்ப கண்டுபிடிச்சதை எடுத்து இங்க எழுதிக்கிறேன்.
என்ன கண்டுபிடிக்க போறோம்? இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு என்னது?
இடையே உள்ள தொலைவு. A B.
அப்ப போடலாமா?
Yes miss.
A B equal to
A B equal to
இதையும் இதையும் கூட்டணும். இங்க என்ன இருக்கு?
இரநூறு ரூட் மூணு.
இருநூறு இன்ட்டு
ரூட் மூணு.
பிளஸ் சேர்த்துக்கணும்னா எதை சேர்க்கணும்?
எஸ் மிஸ். இரநூறு.
இருநூறு சேர்க்கணும். பின்னாடி எழுதணும். ரெண்டுமே ஒத்த உறுப்புகளா வேறுபட்ட உறுப்புகளா?
வேறுபட்ட.
ஏன்னா அங்க ரூட் மூணு இருக்கு, இங்க ரூட் மூணு அப்போ வேறுபட்ட உறுப்புகளா இருக்கும்போது நடுவுல கூட்டலோ கழித்தலோ வந்துச்சுன்னா என்ன பார்க்கணும்?
இல்ல. பொதுவானதா பார்க்கணும்.
அப்ப ரெண்டுத்துக்கும் பொதுவா என்ன இருக்குன்னு பாருங்க.
இரநூறு.
ஈக்குவல் டு பொதுவா எடுத்தா என்ன பண்ணோம்?
இரநூறு. பிராக்கெட் பண்ணணும்.
பிராக்கெட் போனாங்க என்ன பண்ணோம்? கேன்சல்.
கேன்சல் பண்ணணும்.
ஓர் இருநூறு
இரநூறு இரநூறு ஓர் இரநூறு இரநூறு
ஓர் ரூட் மூணு.
ஒரு மூணு பிளஸ் ஒன்.
இங்க என்ன இருக்கு? இங்க ஈக்குவல் டு போட்டுக்கலாமா?
Yes miss.
இங்க என்னது?
இரநூறு ஈக்குவல்
ரூட் மூன்றினுடைய மதிப்பு அவங்க என்னன்னு கொடுத்திருக்காங்க?
ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு.
ஒன்று புள்ளி ஏழு மூணு பிளஸ் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா என்ன கிடைக்கும்?
ஏழு மூணு ரெண்டு பிளஸ் ஒன்று. ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டு.
ஏன்னா இது முழு எண், இங்க ஒண்ணு முழு எண். ஒன்னையும் ஒன்னையும் கூட்டிங்கன்னா எத்தனைப்பா?
ரெண்டு.
இங்க என்ன இருக்கு ஏற்கனவே?
இரநூறு.
பிராக்கெட்னா என்ன அர்த்தம்?
இன்ட்டு
இன்ட்டு ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா
ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டு.
இப்ப பாருங்க, ரெண்டாம் வாய்ப்பால பெருக்கிடலாமா?
Yes miss.
ரெண்டாம் வாய்ப்பால பெருக்கிட்டு பின்னாடி ரெண்டு ஜீரோ சேர்த்து
ரெண்டு ஜீரோ ஜீரோ சேர்த்து மூணு ஸ்தானங்கள்லேயும் புள்ளி வந்துடும்.
போடலாமா?
Yes miss.
ரெண்டு ரெண்டு
நாலு மூணு ஆறு ஏழு ரெண்டு பதினாலுக்கு நாலு மீதி ஒன்று ரெண்டு நாலு ஒன்று மூணு
நாலு ஒன்று
அஞ்சு
ரெண்டு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு
நாலுக்கு நாலு
ஓகே. எத்தனை ஜீரோ பின்னாடி சேர்க்கணும்?
ரெண்டு ஜீரோ.
ரெண்டு ஜீரோ. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போடணும். என்னென்ன வைக்கணும் நம்ம? புள்ளி.
புள்ளி
எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்?
மூணு ஸ்தானம்.
முகத்துக்கு நேரா வரணுமா, முகத்தை விட்டு தூரம் போகணுமா?
முகத்துக்கு நேராக
கடைசியில இருந்து வரணுமா, முன்னாடி இருந்து போடணுமா?
கடைசியில் இருந்து
ஒன்று
ரெண்டு மூணு.
புள்ளி வச்சாச்சா? அதான் Gap விட்டு எழுதணும்.
Yes miss.
எழுதும் போது என்ன எழுதணும் கடைசியில?
மீட்டர்.
எதனுடைய மதிப்பு?
ஏபியின் மதிப்பு.
ஏபின்றதை பத்தி நான் முன்னாடி எதனா சொல்லியிருக்கிறோம்னா இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? நான் கேள்விக்கு ஏத்த மாதிரி பதில் என்ன பண்ணணும்? சொல்லணும்.
சொல்.
என்ன கேள்வி? இரு கப்பல்களுக்கு
இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு.
Therefore
Therefore, இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள
இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு.
இடையே உள்ள தொலைவு.
ஆன்சரை சொல்லுங்கம்மா.
ஐநூற்றி நாற்பத்தி ஆறு.
ஜீரோ ஜீரோனா அதுக்கு மதிப்பு இருக்கா?
No miss.
ஐநூத்தி நாற்பத்தி ஆறு முழுசா மீட்டர். அப்ப பின்னாடி இருக்கிறது மீட்டரை விட சின்னது எதுடா? சென்டிமீட்டர் தானடா?
Yes miss.
Okay, ஐநூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஐநூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி அவ்வளோதான் ஆன்சர்.
ஆறு புள்ளி நாலு மீட்டர். நான்கு மீட்டர்.
ஓகே.